வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. பாட்டி இப்போ என்ன செய்ய போகிறேன்னா லஞ்சு செய்ய போகிறேன். அந்த லஞ்சு என்ன லஞ்சு செய்கிறேன்னாக்கா கிச்சடி ரைஸ் பண்ணுறேன். கிச்சடி ரைஸ் வந்து முளைக்கட்டிய பாசி பயிறு முளைக்கட்டி வச்சுருக்கேன் இல்லையா, அதை போட்டு கிச்சடி ரைஸ் பண்ணுறேன். அது எப்படி பண்ணுறேன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள் பாட்டி. ஸோ குக்கரில் தான் செய்ய போகிறேன். குக்கர் காய வச்சுட்டேன் பாட்டி. அதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டேன். எண்ணெய் காஞ்ச உடனே ஒரு அரை டீஸ்பூன் வந்து சோம்பு, ஒரு 1/4 டீஸ்பூன் கடுகு. ரொம்ப எதுவும் போட வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சம் போட்டிங்கன்னா போதும். நல்லா பொரியட்டும் கடுகு. கடுகும் சோம்பும் நல்லா பொரியணும். பொரியாமல் எந்த ஒரு வேலையும் செய்யாதீங்க. வறுக்கும் போதெல்லாம் கடுகெல்லாம் போட்டிங்கன்னா நல்லா பொரியணும், இல்லாட்டி வயிறு வலிக்கும். குழந்தைங்களுக்கு சமைச்சு நம்ம கொடுக்குறோம் இல்லையா, அது கரெக்டாக கொடுக்கணும். இது ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த கிச்சடி ரைஸு. அது கூட வந்து கருப்பு கொண்டக்கடலையும் ஊற வச்சு முளை கட்டி வச்சுருக்கிறேன், அதுவும் கொஞ்சம் போடுவேன். அது ரொம்ப போட மாட்டேன், கொஞ்சம் தான் போடுறேன். போடும்போது உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு பார்த்தீங்கன்னா பாருங்கள். 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், 3 தக்காளி பழம், ஒரு 5 பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இது கூட வெங்காயம் போட்டுக்கலாம். இந்த பச்சை மிளகாயும் போட்டுக்கலாம். 2 பெரிய வெங்காயத்தில் ஒரு வெங்காயம் தான் போட்டிருக்கேன், ஒரு வெங்காயம் எடுத்து வச்சுருக்கிறேன். ஏன்னா சின்ன வெங்காயம் போட போகிறேன் அது கூட, அதனால் அதை எடுத்து வச்சுருக்கேன். இது கூடவே 100 கிராம் சின்ன வெங்காயம் இடித்து வச்சுருக்கேன் பாருங்கள், இதையும் போட்டுருக்கேன். சின்ன வெங்காயம் இப்போ கொஞ்சம் விலை கம்மியாக இருக்குது, இந்த வெயிலுக்கு நிறைய வாங்கி சேர்த்துக்கோங்க. வெள்ளை வெங்காயமும் இடித்து வச்சுருக்கேன் பாருங்கள், இதையும் போட்டுக்கிறேன். வெள்ளை வெங்காயம்னா பூண்டு. அப்பப்போ எனக்கு வெள்ளை வெங்காயமே வந்துடுது. சட்டியில் வெள்ளை வெங்காயம் வெள்ளை வெங்காயம்னு சொல்லி எனக்கு சொல்லும் போது அதுவே வந்துடுது தன்னால். இது கொஞ்சம் நல்லா செவந்து வரட்டும் பாருங்கள். இது நல்லா கொஞ்சம் பாதி வேக்காடு தான் வந்துருக்குது, இன்னும் நல்லா செவக்கணும். அது கூடவே என்ன பண்ணலாம், ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வச்சுருக்கிறேன், அது போட்டு புதினா இலையும் கொஞ்சோன்னு ஒரு பொடி கூட இல்லை, அரை பொடி தான் இருக்கும், அதை போட்டுருக்கேன். ரொம்ப போடாதீங்க, கிச்சடி சாதத்துக்கு ரொம்ப போடக்கூடாது. பட்டை கிராம்பெலாம் போடாதீங்க. ஒரு அரை ஸ்பூன் வந்து மஞ்சள்தூள் போட்டுக்கோங்க. இதெல்லாம் நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதங்கி வரும்.
பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பச்சை வாடை போயிடுச்சு. இப்போ 2 தக்காளி பழம் நறுக்கி, 3 தக்காளி பழம் நறுக்கி வச்சுருக்கிறேன். ஒரு 2 போட்டுக்கிறேன். ஒரு தக்காளி பழம் அடுத்த டிஷ் செய்கிறதுக்கு வேணும். 2 போதும் இதுக்கு. 2 போட்டிங்கன்னா போதும். இது கொஞ்சம் வதங்கட்டும். பார்த்திங்கன்னா முளைக்கட்டிய பாசிப்பயிறு ஒரு 1/4 கிலோ எடுத்துருக்கிறேன். 100 கிராம் முளைக்கட்டிய கருப்பு கொண்டக்கடலை எடுத்துருக்கிறேன். இதெல்லாம் வந்து இந்த கலவையிலே போட்டுக்கிறேன். இஞ்சி பூண்டு வாடை போயிடுச்சு, இது போட்டுக்கிறேன். பட்டை கிராம் மட்டும் போட்டுறாதீங்க. இது கூட இப்போ பாட்டி ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றுறேன். கொஞ்ச நேரம் ஒரு ஆவி வரட்டும். இந்த டம்ளர் தான் 4 டம்ளர் அரிசி போட்டிருக்கேன். இதில் போய் இது ஒரு டம்ளர் தண்ணி இதில் ஊற்றிக்கிறேன். உப்பு இப்போ போட வேண்டாம். ஒரு ஆவி வந்து கொஞ்சம் பயிர் வேகட்டும். பயிர் அந்த மசாலாலாம் பிடிக்கிற மாதிரி இருக்கும். பயிர் அரிசி போடும்போது வெந்துடும். மசாலா இதெல்லாம் வந்து அதுக்குள்ளேயே சேரணும். உப்பு மட்டும் இப்போ போடாதீங்க. மூடி வச்சிடலாம். திறந்து பார்க்கலாம். பாருங்கள், ஒரு ஆவி வந்துடுச்சு. இப்போ இது கூட வந்து கொஞ்சம் மிளகா பொடி போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகா பொடி போடுங்க போதும். இன்னும் இதெல்லாம் கழுவி வச்சுருக்கிறேன். இன்னும் நான் அதில் போடல. சீரக பொடி இதெல்லாம் வந்து ஒரு சின்ன ஸ்பூன் தான். இதில் வந்து ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக போட்டிங்கன்னா போதும். இதெல்லாம் கழுவி வச்சுருக்கிறேன். இதில் சீரக பொடி, சோம்பு பொடி, மல்லிப்பொடி இதெல்லாம் வச்சுருப்பேன். பொடி போடுறதுக்கு தனியாக இருக்கும் என்கிட்ட. மசாலா ஐட்டங்களுக்கு போடுறதுக்கு அது தனியாக இருக்கும். ஸ்பைசஸ் போடுறதுக்கு தனியாக இருக்கும். நம்ம பார்த்திங்கன்னா இந்த டப்பாவில் வந்து இந்த மாதிரி கடுகு, மிளகு, சீரகம், உளுந்து, கடலைப்பருப்பு, வெந்தயம், சின்ன சீரகம், பெரிய சீரகம் இதில் வச்சுருப்பேன். இந்த டப்பாவில் தனியாக வச்சுருப்பேன். இதில் வந்து சீரகப்பொடி, மஞ்சப்பொடி, மிளகா, வெறும் மிளகா பொடி, மல்லிப்பொடி, எல்லா பொடி, மிளகு பொடி எல்லாம் இதில் இந்த டப்பாவில் போட்டு வச்சுருப்பேன் பாட்டி. இப்போ அதை கழுவி காய வச்சேன். அதனால் வெறும் டப்பா வைக்கக்கூடாதுன்னு மல்லித்தூள், மிளகாத்தூளும் மஞ்சத்தூளும் போட்டு வச்சுருக்கிறேன். பார்த்திங்கன்னா மிளகாத்தூள் போட்டு இன்னும் நான் பாட்டி கிளறி விடலை, கிளறி விட்டுறலாம். இப்போ உப்பு போட்டுக்கலாம் கொஞ்சம். பார்த்திங்கன்னா எவ்வளோ ஒரு ஆவியில் வந்து வெந்துடும். வெந்துருச்சு பாருங்கள், நிறமே மாறிடுச்சு. அரிசி போடும்போது கரெக்டாக வந்துடும். தேவையான உப்பு போட்டுக்கலாம். இப்போ இது கூடயே அரிசியை போட்டுக்கலாம்.
அரிசி வீட்டு சாப்பாட்டு ரைஸ் தான் போட்டிருக்கேன். புழுங்கல் அரிசி 4 டம்ளர் அரிசி போட்டு ஊற வச்சுருக்கிறேன். ஒரு 10 நிமிஷம் ஊறுச்சுன்னா போதும். ரொம்ப ஊற வைக்காதீங்க அரிசியை. ரொம்ப ஊறினா நல்லா இருக்காது, அதோடைய டேஸ்ட்டே போயிடும். 10 நிமிஷம் கழுவிட்டு இந்த பொருளெல்லாம் நம்ம தாளிக்கிறதுக்குள்ளே அது ஊறிடும், அவ்வளோதான், போதும். ரொம்ப அரிசியை காலையிலே எழுந்திரிச்சி சாப்பாடு செய்கிறதுக்காக ஊற வச்செல்லாம் சமைக்காதீங்க, அந்த ரைஸ் நல்லா இருக்காது. இந்த சாதம் ரொம்ப நல்லாயிருக்கும். பட்டைக்கிராம்பு போட்டிங்கன்னா அந்த டேஸ்ட்டே மாறி போயிடும். பட்டைக்கிராம்பு போடாமல் செஞ்சிங்கனாலும் கிச்சடி கிச்சடி மாதிரியே இருக்கும். ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்கும். இப்போ இதை கிளறி விட்டுறலாம். நல்லா அரிசி தெரியாதபடிக்கு மசாலா அரிசியெல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகுற மாதிரி கிளறி விட்டுருங்க. சூப்பராக இருக்கும் அந்த ரைஸ். இந்த மாதிரி குழந்தைங்க இதுக்கெல்லாம் ரொம்ப இதாக நல்லா செஞ்சு கொடுத்தீங்கன்னா அடிக்கடி இந்த மாதிரிலாம் ரைஸ் போட்டு இந்த மாதிரி வெறும் கருப்பு கொண்டைக்கடலை கூட போட்டு செய்யலாம். நீங்கள் பார்த்திங்கன்னா நல்லா கிளறியாச்சு. இப்போ தண்ணி 4 டம்ளர் ஊற்றிருக்கேன் இல்லையா, 4 டம்ளர் அரிசி இதில் போட்டிருக்கிறேன். இதுலேயே என்ன பண்ணுறேன், 8 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். ஏற்கனவே ஒரு டம்ளர் ஊற்றிருக்கிறேன், அது வெந்துரு முடிஞ்சிருச்சு. அது பார்க்கலாம். 1 2 3 4 5 6, பாருங்கள் 7 டம்ளர் ஊற்றிட்டேன். இப்போவே உப்பெல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. முதல்ல ஒரு டம்ளர் ஊற்றிட்டேன் தண்ணி காய் வேக வைக்கும்போது. இப்போ வந்து 7 டம்ளர் ஊற்றிட்டு போட்டுட்டேன், போதும். அதுக்கு மேலே ஊற்றாதீங்க, சோறு குழஞ்சி போயிடும். சோறு நல்லா உதிரி உதிரியாக வரணுன்னா இவ்வளோ தான் ஊற்றணும், கரெக்டாக ஊற்றணும். நல்லா வேகிற அரிசியாக இருந்தாக்கா, ரொம்ப நேரம் நின்று வேகிற அரிசியாக இருந்துச்சுன்னா IR 20 அந்த மாதிரி அரிசிலாம் சமைக்கிற மாதிரி இருந்ததுன்னா கூட ஒரு டம்ளர் ஊற்றிக்கோங்க. இப்போ இது நல்லா ஒரு கொதி வரட்டும், அப்புறம் நான் வெயிட் போடுறேன். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு கொதி வரணும். வந்த உடனே கிளறி விட்டுருங்க நல்லா. இந்த சாப்பாடு ரொம்ப பிரமாதமாக இருக்கும். இதுக்கு என்ன பண்ண போகிறேன் பாட்டி, இதுக்கு சைட் டிஷ்ஷு உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். அதான் மசாலா. உருளைக்கிழங்கு வேக வச்ச உருளைக்கிழங்குக்கு மசாலாலாம் போட்டு ரொம்ப நல்லா அருமையாக இருக்கும் அது சாப்பிட்றதுக்கு. அந்த கிழங்கு இந்த சாதத்துக்கும் அந்த கிழங்குக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் உங்களுக்கு பிடிக்காத காய் ஏதாவது கூட்டு செய்கிறனா கூட செஞ்சு வச்சுக்கோங்க. இல்லாட்டி வெறும் அப்பளம் பொரித்து வச்சுக்கோங்க. இல்லாட்டி அப்பளம் சுட்ட அப்பளம் இருக்கும் இல்லையா, அது வாங்கி வச்சுக்கோங்க. அது ரொம்ப சூப்பராக இருக்கும் சுட்ட அப்பளம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா. இப்போ இது மேலே வந்து ஏர் வரட்டும்.
குக்கர் போடுறதுக்கும் ஒரு இது இருக்குது, அப்படியே போடக்கூடாது, பொங்கி விழுந்துடும். ஹேர் வந்தோடனே போட்டிங்கன்னா தான் சீக்கிரம் ஆகிரும், எல்லா பக்கமும் வெந்து வரும். அப்படியே உடனே களைஞ்சி உடனே குக்கரை போட்டுறக்கூடாது. பார்த்திங்கன்னா ஹேர் எப்படி வருது பாருங்கள். இந்த மாதிரி ஏர் வரும்போது போட்டுருங்க. போட்டிங்கன்னா நல்லா வெந்துடும். அப்போ தான் எல்லாம் சீக்கிரம் வேகும். எல்லாம் சுற்றி இருக்கிற பொருளெல்லாம் வேகும். இல்லாட்டி ஒரு சைடு அப்படியே நிற்கும், நடுவில் மட்டும்தான் வெந்திருக்கும் குக்கரில். அதனால் நீங்கள் இந்த மாதிரி கொஞ்சம் பொறுமையாக பண்ணுங்கள், ஓகேவா? இது நல்லா ஒரு 3 விசில் வரட்டும். 3 விசில் வந்தோடனே பாட்டி எப்படி வந்திருக்குது சாப்பாடுன்னு காமிக்கிறேன். பாட்டி பாருங்கள், திறந்து பார்க்குறேன், விசிலெல்லாம் இறங்கிருச்சு. சாப்பாடு எப்படி வந்திருக்குதுன்னு பார்க்கலாம். சூப்பராக வந்திருக்குது பாருங்கள். பொழு பொழு பொழுன்னு இருக்கு பாருங்கள் சாதம். தண்ணி அதே மாதிரி கரெக்டாக ஊற்றுங்க. இதே நீங்கள் வெறும் தக்காளி போட்டு தாளிக்கிற மாதிரி இருந்தாக்க 7 டம்ளர் ஊற்றுங்க, 8 டம்ளர் ஊற்றாதீங்க. நான் வந்து முதல்ல காய் வேக வைக்கிறதுக்கு ஒரு டம்ளர் ஊற்றிட்டேன் இல்லையா? காய் வேக வைக்கிற மாதிரி இல்லைனாக்கா 7 டம்ளர் தான் ஊற்றுவேன். கரெக்டாக இருக்கும் 7 டம்ளர். இப்போ இருக்கிற அரிசியெல்லாம் பாஸ்மதி அரிசி மாதிரி தான் தண்ணி நம்ம ஊற்ற வேண்டியது வரும். பார்த்திங்கன்னா சூப்பராக ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். குழம்பெல்லாம் செய்ய வேண்டியதில்லை. இதே இப்படியே கொடுத்து கொஞ்சம் நெய் ஊற்றி கொடுத்துட்டிங்கன்னா குழந்தைங்க அருமையாக சாப்பிட்டுக்குவாங்க. பார்த்திங்கன்னா பொழு பொழு பொழுன்னு இருக்குது சாதம். கீழே இருந்து தான் எடுக்கிறேன் பாட்டி. ரொம்ப பொழு பொழு பொழுன்னு நல்லா அருமையாக வந்துருச்சு. இது கூட மேலே இப்போ கொஞ்சோண்டு பாட்டி நெய் ஒரு 2 ஸ்பூன் ஊற்றிக்கிறேன். இந்த நெய் வாசம் தான் என் பேரன் கொஞ்சம் நல்லா சாப்பிடுவான். ஊற்றிக்கலாம். பொழு பொழுன்னு ரைஸ் பாருங்கள், பிரியாணி ரைஸ் மாதிரியே இருக்குது மெலிசாக. கொஞ்சமாக ஊற்றிக்கிறேன், ஒரே ஒரு ஸ்பூன் தான் ஊற்றுறேன், போதும். ரைஸ் பாருங்கள் அவ்வளோ சூப்பராக ஆயிடுச்சு. இந்த ரைஸு உங்களுக்கு இந்த கிச்சடி வீடியோ உங்களுக்கு இந்த முளைக்கட்டிய பாசிப்பயிறு கூட கருப்பு கொண்டக்கடலையும் போட்டிருக்கேன். முளைக்கட்டி வச்சிங்கன்னா சீக்கிரத்தில் ஒரு நாளில் நல்லா முளைக்கட்டி வந்துடும். அப்படியே முளைச்சி வந்துடும். நல்லா முளைச்சி வரும்போது நம்ம இந்த மாதிரி செய்யலாம். அது கொஞ்சம் முளைச்சி வரும்போது செஞ்சோம்னா இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு அதிகப்படியான சத்து கிடைக்கும். பாட்டி அடிக்கடி செய்வேன், நான் அதில் வீடியோவில் போட மாட்டேன். என் பிள்ளைங்கள்லாம் ரொம்ப அம்மா இதெல்லாம் வீடியோவில் போடுங்கம்மா போடுங்கம்மான்னு சொன்னதுனால தான் இப்போ உங்களுக்கு இதையும் செஞ்சு காமிக்கிறேன், தெரிஞ்சுக்கோங்க. இதே மாதிரி பாட்டி போடுற மசாலா அதெல்லாம் நம்ம பட்டை கிராம்பு மட்டும் போடாதீங்க, ஓகேவா? சாதம் அப்படியே பொழு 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 பொழுன்னு இருக்குது சாதம். குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. கொஞ்சம் கூட தண்ணியெல்லாம் இல்லை, கரெக்டாக வெந்திருக்குது சாப்பாடு. சூப்பராக இருக்குது. இந்த சாதம் வந்து சத்தியமங்கலத்தில் அடிக்கடி செய்வேன். ஆனால் முளைக்கட்டி செய்ய மாட்டேன். பாசிப்பயிறு சாதம் வந்து செய்வேன். தட்டைப்பயிறு சாதம், பாசிப்பயிறு சாதம், அப்புறம் வந்து மொச்சக்கொட்டை சாதம்லாம் அடிக்கடி பண்ணுவேன் பாட்டி. ஒன்று ஒன்றா உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி செய்வேன். ஓகேவா? இந்த சாப்பாட்டுக்கு வந்து சைட் டிஷ் பாருங்கள், ரொம்ப அருமையாக கோஸு, தக்காளி பழம், வெங்காயம், இதுலேயும் கொஞ்சம் வந்து பயிர் கொஞ்சம் போட்டிருக்கேன். கொஞ்சம் எடுத்து இதுலேயும் போட்டிருக்கிறேன். போட்டு நல்லா இது வதக்கிட்டு இது இன்னொரு நாளைக்கு பாட்டி உங்களுக்கு காமிக்கிறேன் நான் எப்படி செஞ்சேன்னு. ரெண்டையும் ஒரே டைமில் நான் செஞ்சேன்னா நேரம் ஆயிரும். பாருங்கள், அதில் உருளைக்கிழங்கு போட்டேன். வேக வச்சு 2 உருளைக்கிழங்கு வச்சுருக்கிறேன், அதை போட்டேன். வந்து ரொம்ப ரொம்ப அருமையாக ஒன்றா மிக்ஸ் பண்ணிட்டேன். ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த உருளைக்கிழங்கு மசாலா. இதுலேயும் பாசிப்பயிரும் கொண்டக்கடலை, கருப்பு கொண்டக்கடலை, முளைக்கட்டிய கொண்டக்கடலை எல்லாமே ஒன்றாவே இதில் போட்டிருக்கிறேன். அது கொஞ்சம் மிச்சம் இருந்துச்சு, இதுலேயே போட்டேன். பாருங்கள், அதில் தெரியும் பாருங்கள், சூப்பராக இருக்கும். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுத்து அசத்துங்க. உங்களுக்கு இந்த கிச்சடி சாதம் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.